Heart அட்டாக்னு டயக்னோஸ் பண்ண உடனே இம்மீடியட்டாக கொடுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? எனக்கு heart attack இருக்குது, நான் சந்தேகப்படுறேன், நான் இந்த 3 மாத்திரையை போட்டுக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரைமரி கொரோனரி ஆஞ்சியோகிராம் கேத்லாப் கூட்டு போய் உங்களுக்கு ஆஞ்சியோகிராம் எடுத்து பார்க்கணும். இந்த பெஸ்ட் அண்ட் எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபெசிலிட்டி உடனே உங்களுக்கு கிடைக்காதுன்ற பட்சத்தில் ஹார்ட் அட்டாக்கே ஹை ரிஸ்க் தான். அதில் வெரி ஹை ரிஸ்க் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வீடியோவில் heart attack வந்தால் எமர்ஜென்சியாக என்னென்ன விஷயங்கள் உடனே பண்ணணும், ஹார்ட் அட்டாக்கோட காம்ப்ளிகேஷன்ஸ்லேருந்து காப்பாற்றிக்கிறதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்டை எவ்வளோ சீக்கிரம் கொடுக்கணும், என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்றதை பார்க்க போகிறோம். நான் உங்கள் டாக்டர் அரவிந்த். நான் ஒரு interventional and preventive cardiologist. Heart அட்டாக்னு diagnose பண்ண உடனே இம்மீடியட்டாக கொடுக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? அந்த 3 மாத்திரைகள் தாங்க. அதாவது இதை நாங்கள் லோடிங் டோஸ்னு சொல்லுவோம். அதில் ஆஸ்பிரின் என்ற மாத்திரை இருக்கும். 325 milligrams of aspirin கொடுக்கணும். அடுத்து குளோபிடோக்ரல் ஆர் டிக்காகிரலார், குளோபிடோக்ரல் 600 மில்லிகிராமோ இல்லைன்னா டிக்காகிரலார் 180 மில்லிகிராமோ கொடுப்பாங்க. அடுத்து ஒரு ஸ்டாட்டின், அட்டோர்வா ஸ்டாட்டின் காமனாக கொடுக்கறது 80 மில்லிகிராம், இல்லைன்னா ரோசுவா ஸ்டாட்டின் 40 மில்லிகிராம். இதுதான் நாங்கள் லோடிங் டோஸ்னு சொல்லுவோம். heart attack வந்த உடனே கண்டிப்பாக கொடுக்க வேண்டியது. இது வீட்டில் நீங்கள் எடுத்து சாப்பிட்ற மாத்திரைகள் கிடையாது. எனக்கு heart attack இருக்குது, நான் சந்தேகப்படுறேன், நான் இந்த 3 மாத்திரையை போட்டுக்கலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இது ஹாஸ்பிட்டலில் இல்லை ஒரு நர்சிங் ஹோமில் இல்லை ஒரு கிளினிக்கில் ஒருத்தர் ஹார்ட் அட்டாக்னு உங்களுக்கு சஸ்பிஷன் வந்து டயக்னோஸ் பண்ணால் அவங்க கொடுக்க வேண்டிய மாத்திரைகள். ஏன் சார் நானே வீட்டில் போட்டுக்கூடாதான்னா, நீங்கள் ஒருவேளை கேஸ் ரிலேட்டட் ப்ராப்ளமாக இருக்குது, நீங்கள் இந்த மாத்திரை போடுறீங்கன்னா அந்த ரிஸ்க் வந்து இன்னும் ஜாஸ்தியாகும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோடிங் டோஸில் நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஆன்டி பிளேட்லெட்ஸ்னு சொல்லுவோம். இதை எடுத்துட்டால் ப்ளீடிங்க்கான ரிஸ்க் வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும். இதை ஹார்ட் அட்டாக்ல ரத்தம் கட்டி போயிருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கொடுக்கும்போது இப்போ வயிற்றுல ஒரு புண்ணு இருக்குது, அதனால் உங்களுக்கு வந்து பெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இந்த நேரத்தில் இந்த மாத்திரை எடுத்தீங்கன்னா அது ப்ளீட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ heart attack வரும்போது ஒரு ப்ளீடிங் ரிஸ்க்கை எடுத்துக்கலாம். சும்மா இருக்கும்போது இந்த ப்ளீடிங் ரிஸ்க் எடுக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாதுங்க. ஸோ அதனால் நீங்களாக இந்த மாத்திரை போடுறதுன்றது definitely not at all advisable. இது வந்து ஒரு டாக்டர் பார்த்துட்டு கொடுக்க வேண்டிய விஷயம். அடுத்தது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 2 விஷயங்கள்ங்க. ஒன்று, நீங்கள் ஹார்ட் அட்டாக்னு டயக்னோஸ் பண்ண உடனே பண்ண வேண்டியது பிரைமரி கொரோனரி ஆஞ்சியோகிராம். அதாவது கேத்லாப் கூட்டு போய் உங்களுக்கு ஆஞ்சியோகிராம் எடுத்து பார்க்கணும். ஆஞ்சியோபிளாஸ்டின்றது என்னன்னா, எங்கே பிளாக் இருக்குன்றதை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல ஒரு ஒயர் பண்ணி அந்த இடத்துல தேவைப்பட்டால் பலூனோ இல்லை ரத்த கட்டியை ஆஸ்பிரேட் பண்ணியோ எடுத்து அந்த இடத்துல ஸ்டென்ட் தேவைப்பட்டாலும் வைக்கிறது தான் வந்து ஆஞ்சியோபிளாஸ்டின்றது. இந்த ஆஞ்சியோபிளாஸ்டியில் ஸ்டென்ட் தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. சம்டைம்ஸ் பலூன் வரைக்கும் பண்ணிட்டே கூட வரதை பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்லுவோம். இந்த ஃபெசிலிட்டி உடனே உங்களுக்கு கிடைக்காதுன்ற பட்சத்தில், அதாவது இந்த ஸ்டெமின்ற டயக்னோசிஸ் பண்ணியிருந்தாங்கன்னா த்ராம்போலைசிஸ்னு ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். எப்போனா இந்த பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டியோ பிரைமரி சிஏஜியோ பண்ண முடியாத செட்டிங்கில். பட் ஆனால் இந்த பெஸ்ட் அண்ட் எஃபெக்டிவ் ட்ரீட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டி தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணுறதே எதுக்குன்னா, 100% பிளாக்காக இருக்கிற ரத்த குழாயை நம்ம ஓப்பன் பண்ணி விட்டோம்னா, அந்த இடத்துக்கு ஃப்ளோவை எஸ்டாப்ளிஷ் பண்ணோம்னா, அந்த மசில்ஸுக்கு இறக்காம நம்ம காப்பாற்றுறதுக்காக வேண்டி தான் இந்த ட்ரீட்மெண்ட்டே நம்ம பண்ணுறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இது கண்டிப்பாக ஓப்பன் ஆயிருக்கா இல்லையா, அண்ட் பிளாக்கேஜை கிளியர் பண்ணிட்டோமா இல்லையான்றது நமக்கு தெரிகிற ட்ரீட்மெண்ட் வந்து இந்த பிரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டி தான். அப்புறம் ஏன் சார் வந்து அந்த ட்ரீட்மெண்ட் இல்லைன்னா மருந்து கொடுத்து நம்ம கரைக்கலாம்னு சொல்கிறீங்க அப்படின்னு பண்ணீங்கன்னா, ஒருவேளை இந்த ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு 1 ஹவருக்கு மேலே ஆகும், இல்லை 2 to 3 hours ஆகும், இல்லை நீங்கள் ட்ராவல் பண்ணி போகிற இடம் 6 ஹவர்ஸுக்கு மேலே இருக்குன்ற பட்சத்தில் எவ்ரி மினிட் is muscle. அதாவது இந்த வெசல்ஸ் ஓப்பன் ஆகிறதுக்கு எவ்வளோ தூரம் டிலே ஆகுதோ அவ்வளோ மசில்ஸை நம்ம இழக்க நேரிடும், அவ்வளோ காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மருந்து கொடுத்தா ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமம் நம்மளால் எவ்வளோ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, சில மருந்துகள் கொடுத்தா 80 to 83% of chances இருக்குது ஓப்பன் ஆகிறதுக்கு. இந்த வசதியே இல்லைன்ற பட்சத்தில் அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம போய் அந்த ஆஞ்சியோகிராமோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ ப்ரொசீட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஆஞ்சியோகிராமோ ஆஞ்சியோபிளாஸ்டியோ பண்ணுற ஃபெசிலிட்டி இருந்துச்சுன்னா அதுதான் ideal choice of treatment for இந்த heart அட்டாக்குக்குங்க. heart அட்டாக்கே ஹை ரிஸ்க் தான். அதில் வெரி ஹை ரிஸ்க் ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, யார் ஒருத்தருக்கு பிபி ரொம்ப கம்மியாக இருக்கோ அது very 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 high risk. அதை நாங்கள் கார்டியோஜெனிக் ஷாக்குன்னு சொல்லுவோம். அங்கே உயிரிழப்பு ஏற்படுறதுக்கான சதவீதங்கள் ரொம்ப ஜாஸ்தி. யார் ஒருத்தருக்கு heart பீட் ரொம்ப லோவாக இருக்கோ ரொம்ப ஹையாக இருக்கோ அதுவுமே ஹை ரிஸ்க்கு. யார் ஒருத்தரோட heart பம்பிங் ஃபங்க்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்கோ, சிவியர் எல்வி டிஸ்ஃபங்க்ஷன் இல்லை மாடரேட் எல்வி டிஸ்ஃபங்க்ஷன் சொல்லுவோம், அதுவும் ஹை ரிஸ்க். யார் ஒருத்தருக்கு நுரையீரலில் தண்ணி சேர்ந்து போய் மூச்சு வாங்குற வரைக்கும் போயிருக்காங்களோ அவங்க ஹை ரிஸ்க். இங்கே எல்லாமே உயிரிழப்பு ஏற்படுறதுக்கான சான்சஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்திங்க. இது இல்லாமல் மெக்கானிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ், அதாவது ஹார்ட்டில் ஓட்டை விழுகிறது இல்லை heart கிழிஞ்சு போகிறது, இதுவும் heart அட்டாக்ல நடக்கலாம். எவ்வளோ நேரம் டிலே ஆகுதோ இந்த ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதுக்கு, டிலே ஆக ஆக இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்க்கான சான்சஸ் ரொம்ப ஜாஸ்தி. இந்த வீடியோவில் heart அட்டாக்கோட பேசிக் ட்ரீட்மெண்ட்லேருந்து அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்டை பற்றி சில இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணேன். இந்த மாதிரி health டிப்ஸை உடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு heart attack ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.